அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 15ஆம் நாள். நாம் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையில் 15வது பாடலை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதையோ, சில்லென்றழையேன்மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லையுள் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள், வல்லானை கொன்றானை மற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலினுடைய பொருள், அனைத்து தோழிகளும் எழுந்து வந்து தூங்குகின்ற தோழியிடம் கண்ணனின் திருவருளை கூறி அவளை எழுப்பி இறைவனை காண வேண்டும் என்று கூறுகின்றனர். அதை விளக்குவதாக அமைந்ததுதான் இந்த பாடல். இளைய அழகான கிளி போன்றவளே, இது என்னே இவ்வளவு தோழிகள் எழுந்து வந்த பின்பும் நீ தூங்குகின்றாயோ என்றனர். அதற்கு அவள், பெண்களே, இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன், உள்ளம் சில் என்று உறையும்படி என்னை அழைக்க வேண்டா என்றாள். அதற்கு துயில் எழுப்ப வந்த தோழிகள், நீங்கள் பேசுவதில் வல்லவள், உன் கடுமையான சொற்களையும் வாயையும் நெடுநாட்களாக நாங்கள் அறிவோம் என்றனர். அதற்கு அவள், இப்படி பேசும் நீங்கள்தான் பேச்சில் வல்லவர் என்றார். என்றேல் நானே வல்லவள் ஆயினும் ஆகுக, இப்பொழுதே உங்களுக்கு என்ன வேண்டும் என்றாள். அதற்கு எல்லோரும் வந்துவிட்டனரா என்று கேட்டாள். வந்துவிட்டனர் என்றார்கள் தோழிர்கள். மாயக்கண்ணனை பாடுவதற்காக அழைக்கிறோம் என்றனர். அதனால் நாமும் மார்கழியில் விடியற்காலையில் துயிலெழுந்து கண்ணனை வணங்கி எல்லாம் வல்ல இறையருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.